ஆப்பிரிக்காவின் பசுமையான காட்டில் சிம்பா எனும் சிங்கக்குட்டி தனது பெற்றோருடன் வசித்து வந்தது. அவன் சிங்கக் குடும்பத்தின் இளையவன். ஆனால் அவனுக்கு ஒரு கவலை இருந்தது. அது என்னவென்றால் அவனது குரல் மிகவும் மென்மையானது. ஒரு நாள் சிம்பாவின் அம்மா அவனிடம், நீ ஒரு சிங்கம், உனது குரல் சிங்கம் மாதிரி முழங்க வேண்டும், காட்டை நடுங்க வைக்க வேண்டும் என்று கூறினார். சிம்பா கர்ஜிக்க முயற்சித்தான். ஆனால் அவனால் முடியவில்லை. அவரது குரல் பூனை மாதிரி தான் இருந்தது. அவன் தினமும் அதிகம் பயிற்சி செய்தான். ஒரு நாள் காட்டில் ஒரு பாம்பு வேட்டையாட வந்தது. எல்லா விலங்குகளும் அந்த பாம்பை பார்த்து பயந்து ஓடின. ஆனால் சிம்பா அதை பார்த்துவிட்டு தனது சக்தியை மறந்து மனதார கர்ஜித்தான். அந்த பாம்பு பயந்து திகைத்து ஓடிவிட்டது. அந்த நாள் முதல் சிம்பாவின் குரல் வலிமையானது. சிம்பா உண்மையில் காட்டுக்கு அரசன் ஆனான். கதையின் நெறி: உன் சிறிய வலிமையை நம்பு. நேரம் வந்தால் அது பெரிய சக்தியாகும்.